Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் முக்கியமான செய்தியை கூற உன் அப்பா கால் கடுக்க நிற்கிறேன். செல்வமே, அதில் ஒரு விஷயம் உள்ளது, உடனே கேட்டுவிடு தங்கமே. கண்மணியே, உன் வாழ்வில் வேதனைகள் தீர்ந்து சந்தோஷமுமே நிம்மதியுமே வரப்போகிறது. ஒவ்வொரு கணமும் உன்னை கண்காணித்துக் கொண்டும் பாதுகாத்து கொண்டும் தான் இருக்கிறேன். உன் உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை ஒரு நிரந்தரமான இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். கண்மணியே, போராட்டத்தை சந்திக்காத எந்த உயிரும் பூமியில் வாழ முடியாது. பிறந்தது முதல் இறப்பது வரை போராட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. பிறந்த குழந்தை கூட அழுகை என்னும் புரட்சி செய்துதான் தன் தேவைகளை பூர்த்தி செய்கிறது. வாழ்க்கையில் உன் கொள்கைகளை நிலைநிறுத்திக் கொள்ள ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் போராடத்தான் வேண்டியுள்ளது. தன்னுடைய ஆயுள் கூட ஒரு நாள் தான் என்று தெரிந்தும் வாழ்ந்து காட்டிவிட்டுத்தான் செல்கிறது அந்த ஈசல் கூட. அதுதான் தங்கமே தன்னம்பிக்கை. வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கையில் நீ அழுவதற்கு நூறு காரணங்கள் இருந்தாலும் சிரிப்பதற்கு என்னிடம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது என்று வாழ்ந்து காட்டினால், நீ வாழ்ந்து காட்டினால் வெற்றி நிச்சயமான நிச்சயம் தங்கமே உனக்கு. செல்வமே, வாழ்க்கை பயணப்பாதை என்பது எப்போதும் நேராகவும் சுலபமாகவும் இருக்காது. பல பல வளைவுகளில் வளைவுகளையும் மேடு பள்ளங்கையும் கடக்க வேண்டி இருப்பது போல உன் வாழ்க்கையின் பாதையிலும் சில நேரம் குறுகல் இருக்கத்தான் செய்யும், வளைதல் இருக்கத்தான் செய்யும், ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். வாழ்க்கை என்பது இன்ப சக்கரமும் கூட துன்ப சக்கரமும் கூட இரண்டும் கலந்துதான் ஒரே சக்கரம். கீழது மேலதுமாக மேலதும் கீழதுமாக சுற்றி கொண்டே இருக்கும். சில நேரங்களில் மேலே இருப்பாய், சில நேரங்களில் அதால பள்ளத்தில் இருப்பாய். இரண்டு நிலைகளையும் கடந்து செல்வதுதான் வாழ்க்கையினுடைய சாராம்சம். நல்ல எண்ணம் இருந்தால், நல்ல மகிழ்ச்சி இருந்தால் யானையை கயிறால் கட்டிக்கொண்டு போவது போல எல்லா பெரிய சிக்கல்களையும் மிக எளிதாக தீர்த்து விடலாம். கொஞ்சம் தன்னம்பிக்கையும் வளர்த்துக்கொள். சந்தோஷங்களை உருவாக்கி கொள்ள பணமோ பரிசோ தேவையில்லை, நல்ல எண்ணங்கள் போதும். முயற்சி செய் தங்கமே.
கண்மணியே, ஆள் பார்த்து கூலி கொடுப்பவன் மனிதன், ஆடிய ஆட்டத்திற்கெல்லாம் கூலி கொடுப்பவன் உன் சாயி என்று தெரிஞ்சுக்கிட்டு உன் வேலையை மட்டும் பார்த்து கொண்டு போ. உனக்கு இடர்களை கொடுப்பவன், உனக்கு பிரச்சனைகளை கொடுப்பவன், உன்னை காயப்படுத்துபவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். செல்வமே, குணமும் பணமும் ஒரு வகையில் ஒன்றுதான். ஏன் சொல்லட்டுமா? இரண்டுமே நிலையாக இருப்பதில்லை. இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்களிடத்தில் இரண்டும் நிலையாக இருப்பதில்லை. நிரந்தரமாக இன்ப துன்பம் அடைந்தவர்கள் இல்லை. ஒரு கட்டம் வரவு, ஒரு கட்டம் செலவு, ஒரு கட்டம் இன்பம், மறு கட்டம் துன்பம். இதுதான் இயற்கை என்பதை உணர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக புன்னகையோடு நகர்ந்து செல். தங்கமே, வரிகளை சுமந்தால்தான் அது கவிதையாகிறது. கற்பனைகளை சுமந்தால்தான் அவன் கவிஞனாகிறான். வலிகளை சுமந்தால்தான் அது வாழ்க்கை ஆகிறது. காயங்களை சுமந்ததால் தான் அவன் மனிதனே ஆகிறான். தங்கமே, இன்றைய நாள் இனிய நாளாக அமைய உன் சாயின் ஆசைகள் பல பல இருக்கிறது. தங்கமே, கண்மணியை, கடந்து போனதை நினைத்து இடிந்து போகாதே. அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே துவளச் செய்து விடாதே. அனைவரையும் திருப்திப்படுத்த நினைத்து உன் நிம்மதியை மட்டும் முழுவதுமாக இழந்து விடாதே. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நான் உருவாக்கி இருப்பேன். தளராதே, எழுந்து நில். ஏன்னா உளிபடாத கல் சிலையாவதில்லை, வழியில்லாத வாழ்க்கை வளமே ஆகுவதில்லை. செல்வமே, அன்பாக பேசினார்கள், அக்கறையாக பேசினார்கள் என்று நீ நினைப்பாய். ஆனால் அழகாக பேசி சாமர்த்தியமாக பேசி ஏமாற்றிவிட்டு சென்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதுவும் கடந்து போகும் என்ற தத்துவத்தை எளிமையாக சொல்லிவிடலாம். ஆனால் வாழ்க்கையில் சில நிமிடங்களை கடப்பது அவ்வளவு சுலபம் அல்ல தங்கமே. செல்வமே, என்னை வந்து தரிசனம் செய். பிறகு உன் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும். நான் நீ சிறப்பாக வாழ அருள் புரிவேன் தங்கமே. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம் என்று சொல்லு, நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்பியவர்களை ஒருபோதும் கைவிட்டதே இல்லை. யாரையும் பகைத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும், இருக்க முடியும் என்றால் நீ நடித்து கொண்டுதான் இருக்கணும். உண்மைதானே தங்கமே? நெருப்பை கண்டு எப்படி எச்சரிக்கையாக நடந்து கொள்கிறாயோ அதுபோல் தீமையானவற்றில் எச்சரிக்கையாக இருந்துதான் ஆகணும். வேறு வழி இல்லை, அனைத்தையும் கடந்துதான் ஆகணும். யார் யாரையும் தூக்கிவிட வேண்டாம், வளர்த்தும் விட வேண்டாம். உழைக்காவிட்டாலே போதும், அவர்கள் பிழைத்து விடுவார்கள். உழைக்க வந்துவிட்டாலே போதும், அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள் தங்கமே.
வாழ்க்கையை அழகாக கொண்டு செல், வாழ்க்கையை தெளிவாக கொண்டு செல். எதற்கெடுத்தாலும் கவலைப்படாதே, எல்லாத்துக்குமே கவலைப்படாதே. நீ காலையில் அழுதால் மாலையில் சிரிப்பாய் தங்கமே. துக்கமோ மகிழ்வோ எதுவோ அதிக நேரம் உன் உடல்நிலையை எடுத்துக்காது. எல்லாம் கொஞ்ச நேரம் மீறி போனா அதை நீயே பிடிச்சு தொங்குறேன்னு தான் அர்த்தம். யதார்த்தமாக பழகிவிடு. யார் வேணா கீழிருந்து மேலேயும் மேலிருந்து கீழேயும் ஒரு நாள் மாறிடுவார்கள். எனக்கா இந்த நிலைமைன்னு வாயடைச்சு போகாதே. உன்னை விட அவமானப்பட்டவர்கள் எல்லோரும் இந்த உலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கண்மணியை நான் ஒன்று சொல்லட்டுமா? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எதையும் ஆழமாக நேசிக்காதே, எதையும் ஆழமாக யோசிக்காதே, ரொம்பவும் வேண்டாம். செல்வமே, இறுதியாக ஒன்றை சொல்கிறேன். பணம் உன் பிள்ளைகளுக்கு நீ விட்டு செல்லும் பாதுகாப்பு அல்ல. பணம் உள்ளவரை உன்னை சுற்றி ஜனங்கள் மொய்த்து கொண்டே இருப்பார்கள். நீ இறந்து போனால் உன்னை சுற்றி ஈக்கள் தான் மொய்க்கும். நிரந்தரம் இல்லாத பூமியில் எதுவும் நிரந்தரமான நினைத்து விடாதே என்றுதான் சொல்கிறேன். இருப்பது சில நாள், சேர்ப்பது எதுவும் இல்லை. சேர்த்தாலும் வருவதில்லை. உண்ண வரும் உறவுகள் யாவரும் உனக்கு சொந்தமில்லை. எனவே உன்னோடு உன் உறவுகளை சேர்த்துக்கொள் தங்கமே. வாழும் போது புரியாது, போகும்போது புரிந்து கொள்வாய் உன் நிலைமை என்னவென்று. தர்மம் செய்துவிடு, பலனை தேடாதே. அதுதான் உன் பிள்ளைகளுக்கு நீ விட்டு செல்லும் பாதுகாப்பு. உன் வாழ்க்கை மாறப்போகிறது தங்கமே. உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறப்போகிறது செல்வமே. உனது வேதனை பலருக்கு வேடிக்கை, வெளியில் சொல்லாவிட்டாலும் பலருக்குள் உள்ளுக்குள் மகிழ்ச்சியைத்தான் தந்து கொண்டிருக்கிறது. அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். கவலையை விட்டுவிடு. இனி எல்லோரிடமும் உனது வேதனையை கூறவே கூடாது தங்கமே. என் அறிவுரையை கேட்ட என் பிள்ளைக்கு நான் அனைத்தும் நல்ல விதத்தில் தான் செய்யப் போகிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.